ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பை நான் 1 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் பருப்புக்கு 2 கப் தண்ணி சேர்த்து இதை 3 விசில் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். 3 விசில் வந்ததுக்கப்புறமா இது வந்து கரண்டியோட பின்பக்கமோ இல்லை மேஷரோ வச்சு கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்சுட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடுறேன். இந்த அளவுக்கு மசிச்சதுக்கப்புறமா தனியாக வச்சுட்டு இப்போது வெல்லம் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப் வெல்லத்தில் 1/4 கப் மட்டும் தண்ணி சேர்த்து இதை அடுப்பில் வச்சு வெல்லத்தை வந்து கரைச்சிக்கலாம். ரொம்ப பாகு பதம்லாம் வேணாம், வெல்லம் கரைஞ்சால் போதும். இப்போ வாணலில் நம்ம மசிச்சு வச்சோம் இல்லையா அந்த பருப்பு, அதை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்து கிளறிக்கிட்டே இருக்கணும். இது வந்து அப்படியே கட்டியாக திரண்டு வரும். ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கு தண்ணியாக தான் இருக்கும். ஸோ அப்படியே வச்சு அடுப்பில் வச்சு கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு அப்படியே கெட்டியாக வர ஆரம்பிக்கும். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கிட்டு கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் சீக்கிரமாக வந்துட்டு திக்காகும். ரொம்ப டைம் எல்லாம் எடுக்காது. பட் இந்த மாதிரி செஞ்சிங்கனாக்கா அந்த ஸ்டஃபிங்கோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ திக்காக ஆரம்பிக்கும் போது நான் இங்கே ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாக்கா நல்லா கட்டியாக திரண்டு வந்துடும். அந்த ஸ்டேஜில் நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெல்லம் தண்ணி இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதை கம்ப்ளீட்டாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா திரும்ப வந்துட்டு கொஞ்சம் தள தளன்னு தண்ணியாக இருக்கும். இந்த வெல்லம், இந்த கடலைப்பருப்போட இந்த வேக வச்ச கடலைப்பருப்பு, இந்த தேங்காய் எல்லாம் சேர்ந்து ஒன்றா திரண்டு வரணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்துட்டு திக்காக ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து இதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டு திக்காக ஆரம்பிக்கும். வானல்லேருந்து ஒட்டாமல் அப்படியே தனியாக திரண்டு வரும். இந்த மாதிரி வானலில் ஒட்டாமல் கம்ப்ளீட்டாக தனியாக திரண்டு வரும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். இது ஆறுறதுக்குள்ளே மேல் மாவுக்கு நான் இங்கே 1 கப் மைதா மாவு, 1/4 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டியாக கரைச்சிக்கலாம். அதாவது நம்ம பஜ்ஜி மாவு இருக்கும் இல்லையா, அந்த பதத்துக்கு எந்த அளவுக்கு கட்டி தின்னாக இருந்துச்சுன்னு சொன்னாக்கா நம்ம அந்த ஸ்டஃபிங்கை உள்ளே போட்டு பொரிக்கும் போது சரியாக வராது. ஸோ மாவு திக்காக இருக்கணும். எந்த அளவுக்கு திக்காக இருக்கணும்னா நம்ம வந்துட்டு நம்ம மாவை பிசைஞ்சிட்டு நம்ம கை விரல மாவில் விட்டு எடுத்தோம்னு சொன்னாக்கா அந்த மாவு வந்து நம்ம விரல நல்லா கோட்டாக இருக்கணும். அதாவது சிந்தவே கூடாது, நம்ம கை தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு கோட்டாக இருக்கணும். இதுதான் மாவோட கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா இதை நல்லா கரைச்சி ஒரு 10 நிமிஷம் இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம ஸ்டஃபிங் வந்துட்டு ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இதை வந்துட்டு உருண்டை பிடிச்சி தனியாக வச்சுக்கலாம்.
இப்போ இந்த உருண்டை எல்லாத்தையுமே நம்ம மேல் மாவு வச்சுருந்தோம் இல்லையா, அதில் போட்டு நல்லா துவைச்சி எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு டீப் ஃப்ரை பண்ண வேண்டியதான். ரொம்ப நேரம் பொரிச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. இது நல்லா பொரிஞ்சு மேலே மிதக்க ஆரம்பிக்கும். அந்த சவுண்டெல்லாம் அடங்கி அந்த ஸ்டேஜில் எடுத்துடணும். ரொம்ப நேரம் பொரிய விட்டிங்கனாக்கா அந்த ஒயிட் கலர் உங்களுக்கு கிடைக்காது, கலர் மாறி தான் கிடைக்கும். ஸோ ஓரளவுக்கு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியான சுழியம் ரெடி. இவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த ஸ்டஃபிங் வச்சு செஞ்சதுனால பார்த்தீங்கன்னா இது சீக்கிரமாக வந்துட்டு ஊசி போகாது, ரொம்ப நேரத்துக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.